யாரோ மனதிலே ஏனோ கனவிலே.
ஏய் மகா, இங்க என்ன நடக்குது?
ஏ பொண்டாட்டி, யாரோ கத்துற மாதிரி கேக்குதுல.
இவன் அம்மா விடுங்க.
இப்ப நீ ஏதாவது பேசுனியா மகா? எனக்கு எதுவுமே கேட்கலையே.
ஏய் அதான் என் பொண்ணு சொல்றால, விடுடா. ஏங்க இப்ப எதுக்கு இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? விடுங்க. ஏற்கனவே நீங்க பண்ண பிரச்சனையெல்லாம் பத்தாதா? திரும்ப திரும்ப பிரச்சனையை வளர்த்துட்டே போயிட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு இங்க இருந்து போயிருங்க.
ஏ புட்டி, ரொம்ப நேரமா நீ வாய் அசைக்கிறது மட்டும் தான் தெரியுது, ஆனா பேசுறது எதுவுமே கேட்க மாட்டேங்குதுடி.
ஓ, கேட்க மாட்டேங்குதா? ஒரு அறை விட்டேன், அப்போ ரெண்டு காது நல்லா கேட்கும். எப்படி வசதி? இப்ப கை எடுக்க போறீங்களா இல்லையா?
மகா, திரும்ப திரும்ப நீ ஏதோ பேசிட்டு இருக்கேன்னு மட்டும் புரியுது, ஆனா என் காதுக்கு தான் கேட்க மாட்டேங்குது. என் காது பிரச்சனையா இல்ல உன் வாய் பிரச்சனையா?
ரெண்டு பேரும் எப்படியாவது மொத்தமா பிரிச்சிடலான்னு பார்த்தா ரெண்டும் ஃபெவிக்விக் போட்ட மாதிரி ஒட்டிக்கிட்டு இருக்கு. டேய்
அடடே மாமியாரே வாங்க.
டேய், யாருக்கு யார் மாமியார்? தொலைச்சிருவோம் உன்னை.
அட என்ன மாமியாரே, வந்ததும் வராதுமா இப்படி கோவப்படுறீங்க?
டேய், இன்னொரு தடவை என்ன மாமியார்னு சொன்னேன் அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
சரி ராஜேஸ்வரி, இதுக்கப்புறம் உன்னை மாமியார்னு நான் கூப்பிட மாட்டேன்.
டேய், எவ்வளவு தைரியம் இருந்தா என் பேரை சொல்லுவ.
என் பொண்டாட்டி, உங்க அம்மாக்கு கொஞ்சம் கூட மூளையே இல்லை போல. நான் எவ்வளவு அழகா மரியாதையா மாமியார்னு கூப்பிட்டேன், அப்படியும் கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லுது. இதுல பேர் சொல்லி கூப்பிட்டா அப்படியும் கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லுது. வேற எப்படிதான் கூப்பிடுறான்?
நீங்க எதுக்கு எங்க அம்மா மாமியார்னு சொல்றீங்க? உங்களுக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. முதல்ல விடுங்க.
மென்டல், விடுங்க விடுங்கன்னு சொல்லிட்டு நீ தாண்டி என்ன பிடிச்சு வச்சிருக்க.
இடம் நழுவி தொலையுதே நிலவு மடியை.
கண்ணால் என்னை சிலை வடி கல்லில் பூக்கும் மலர் கொடி.
யுவன், நீங்க வர வர ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கீங்க. ஒழுங்கா விட்டுருங்க. அவங்க என்னோட அம்மா. அவங்க முன்னாடி இப்படி எல்லாம் நடந்துட்டு இருக்கீங்க, கொஞ்சம் கூட மரியாதையே இல்லாம.
மகா, சில ஜென்மங்க கிட்ட எல்லாம் இப்படிதான் நடந்துக்க முடியும்.
யுவன், உங்க வார்த்தை ரொம்ப தடிக்குது. இதெல்லாம் ரொம்ப தப்பு சொல்லிட்டேன். அவங்க என்னோட அம்மா. இதுக்கு தாண்டி சொல்றேன், இந்த மாதிரி பையன் கூட தான் பழகிட்டு எங்க மானத்தை வாங்கிட்டு இருக்க. ச்சே, கரெக்டு தாமா. தெரியாம இந்த மாதிரி ஒரு பர்சனை நம்பிட்டேன். யுவன், தப்பெல்லாம் உங்க மேல வச்சுக்கிட்டு நீங்க ஏன் அம்மாவை இப்படி எல்லாம் பேசுறது சரியில்லை.
புட்டி, நீ ஒரு குழந்தை மாதிரி, உனக்கு சில விஷயங்கள் சொன்னா புரியாது. அது உனக்கு புரியும் போது சிலரோட முகத்தரை எங்க கிளியும்.
டேய், நானும் சொல்லிட்டே இருக்கேன், விடுறேன் என் பொண்ண.
யுவன், என்ன விடுங்க.
ஏண்டி செல்லம், இப்போ உனக்கு ரொமான்ஸ் பண்ண மூடு இல்லையா? சரி, நான் உன்னை அப்புறம் கவனிச்சுக்கிறேன். இப்போ கொஞ்சம் என் மாமியார் கிட்ட பேசிக்கிறேன்.
டேய் என்னடா எங்ககிட்ட வந்து தகராறு பண்றியா? ஒரு தடவை என் பொண்ணு கூட உன்னை சேர்த்து வச்சு பார்த்தேன், மவனை உயிரோட புதைச்சிருவேன்.
நீங்க என்ன உயிரோட புதைக்கிற வரைக்கும் நாங்க என்ன சாவகாசமா உட்காந்து கிரிக்கெட் மேட்ச் பாப்போமா மிஸ் ராஜேஸ்வரி?
யுவன், அவங்க என் அம்மா.
ஆனா என்னைக்குமே அவங்க உனக்கு அம்மாவா நடந்துக்கலையே மகா.
டேய் என்னடா எனக்கும் என் பொண்ணுக்கும் பிரச்சனை உண்டாக்க பாக்குறியா? பாத்தியா மகா, உன் மேல ஒரு தூசி துரும்பு கூட பட விடாம நாங்க எந்த அளவுக்கு உன்னை வளர்த்திருக்கோம். எப்படி பேசுறோம் பாரு. உனக்கும் எனக்கும் நடுவுலயே பிரச்சனை உண்டாக்க பாக்குறான். நீ இவன் கூட தான் பேசாத, முதல்ல உள்ள போ. என்னதான் நீங்க தப்பு பண்ணி கையங்களமா மாட்டி இருந்தாலும் நீங்க இந்த தப்பு பண்ணிருக்க கூடாது, இந்த தப்பு உங்களால நடந்திருக்க கூடாதுன்னு என் மனசு ஒரு பக்கம் ஏங்கிட்டே இருந்துச்சு. ஆனா நீங்க பண்றதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்னமோ உங்க மேல சந்தேகமா இருக்கு யுவன். நீங்க நீங்க தான் இத பண்ணிருப்பீங்க. நீங்க எல்லார் மேலையும் அன்பு காட்டுவீங்க, யார் மேலையும் உங்களுக்கு எந்த வன்மமும் இருந்ததில்ல. ஆனா என் அம்மாவை இவ்வளவு தரக்குறைவா நீங்க பேசுறீங்கன்னா எந்த அளவுக்கு வன்மத்தோட இருக்கீங்க. எங்க அம்மா அப்பா நீங்க பண்ண தப்ப கையங்களமா மாட்டி விட்டுட்டாங்க. அதனாலதான் அவங்க மேல தேவையில்லாத பழியை போட பாக்குறீங்க. அவங்கள பத்தி என்கிட்டயே இப்ப தப்பா பேச ஆரம்பிச்சிட்டீங்க.
பைத்தியக்காரி, நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு உனக்கு கடைசி வரைக்கும் புரிய போறது இல்லடி.
நீங்க ரொம்ப தப்பா இருக்கீங்க யுவன், கிளம்புங்க. டேய் அதான் என் பொண்ணு சொல்லிட்டால, கிளம்புடா. ஏதோ திறந்த வீட்ல அம்மா அதான் அவர் கிளம்புறாருல, வாய மூடு வாய மூடு, நான் சொல்லிட்டு போறேன். இருடி உன்னை கவனிச்சுக்கிறேன். நல்லா கொடுத்துட்டு போல, எதுக்கு இப்படி திருட்டு போன மாதிரி முழிக்கிற?
ஏய், நீ எதை பத்தி கேக்குற?
அதானே நீ கொடுத்தல்ல அத பத்தி தான்.
நம்ம கொடுத்தது இவளுக்கு எப்படி தெரியும்? ஒருவேளை பாத்திருப்பாளோ?
என்னன்னு கேட்டதுக்கு பதிலே காணோம்.
பாப்பா, நான் கொடுத்தத நீ எப்ப பார்த்த?
நீங்க இருந்து பால் கொண்டு போனால அப்பதான் பார்த்தேன். ஆமா, பால் கொண்டு போய் கொடுத்ததெல்லாம் ஓகே தான், எங்க கிளாஸ் காணோம்?
ஏய், இப்ப நீ எதை பத்தி பேசிட்டு இருக்க?
அதானே இங்க இருந்து பிளேட்ல பால் எடுத்துட்டு போனேன், கொடுத்துட்டு கிளாஸ் வாங்காம வந்துட்டே, அத பத்தி தான் கேட்டுட்டு இருக்கேன்.
ஓ, அத பத்தி கேட்டுட்டு இருக்கியா?
ஆமா, நீ என்ன நினைச்ச?
நான் என்ன நினைக்க போறேன், அதையே தான் நினைச்சேன். சரி சரி, வா போய் சாப்பிடலாம். சாப்பிட்டுட்டு நான் வேற காலேஜ் கிளம்பணும், மதியானம் எக்ஸாம் இருக்கு.
ஓ, அதனாலதான் ஷாலோக்காவும் பாலானாவும் வரலையா?
ம் ஆமாமா, அதனாலதான் வரல. சரி நான் போறேன்.
ஆமா, இப்படி கிளாஸ் அங்க மறந்து வச்சுட்டு வந்துட்டியே, அம்மா கேட்டா என்ன சொல்லுவ?
அட ஆமால, அதை வேற மறந்துட்டேன். அம்மா வேற அவ மேல கோவத்துல இருக்காங்க.
எனக்கு என்னமோ நீ மறந்து வச்ச மாதிரி தெரியல, வேணுனே வச்சுட்டு வந்த மாதிரி இருக்கு.
வேணும்னே வைக்கிறேனா லூசு, நிஜமாவே கிளாஸ நான் மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். அங்க போனதும் மகாவோட அம்மா வந்துட்டாங்க. தேவையில்லாத பிரச்சனை வரக்கூடாதுன்னு நான் கிளம்பி வந்துட்டேன்.
உருட்டு உருட்டு நல்லா உருட்டு. அங்க நீ கிளாஸ் மறந்து வச்சுட்டு வந்துட்டா திரும்ப போய் எடுக்கலாம். அந்த பிளான்ல தானே நீ எங்கேயே விட்டுட்டு வந்த.
அது அது வந்து பாப்பா.
ஆர்த்தி, இதெல்லாம் நீ எதுக்கு கவனிக்கிற? நீ படிக்கிற வேலையை மட்டும் பாரு.
நீ லவ் பண்ற வேலையை மட்டும் பாரு.
வர வர நீ ஓவரா வாயாடுற. சரி சரி, எனக்கு எக்ஸாம் இருக்கு, நான் கிளம்புறேன், வழிவிடு.
எக்ஸாம் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்க, ஆனா மகாக்கா இன்னும் கிளம்பாம இருக்காங்க.
அட ஆமால.
நான் வேணா போய் எதுக்கு கிளம்பாம இருக்கீங்கன்னு கேட்டுட்டு வருவா.
ஏய் அதெல்லாம் ஒண்ணு வேணாம். இப்பதான் அவங்க அம்மா உள்ள வந்திருக்காங்க. நீ போனீன்னா தேவையில்லாத பிரச்சனை வரும். என்னால நம்ம குடும்பத்துல இருக்கிற யாரும் அசிங்கப்படக்கூடாது. நீ கீதம் அங்க போய் எந்த பேச்சும் வாங்கிறாத. அப்புறம் அவங்கள நான் எதுவும் சொல்ல மாட்டேன், உன்னதான் அடிப்பேன்.
வர்றான் பசுமலரே.
இங்க பாரு பாப்பா, விளையாட்டுக்கு சொல்லல. அவங்க ஏதாவது வார்த்தையை விட்டுட்டா அப்புறம் மனசு ரொம்ப கஷ்டப்படும். நீ அங்க கீத போய் எதுவும் திட்டு வாங்கிறாத.
சரிண்ணே, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். அப்படிலாம் நாங்க போக மாட்டேன். அப்படியே போனாலும் திட்டு வாங்குற மாதிரிலாம் எதுவும் நடந்துக்க மாட்டேன். நீ பயப்படாத. உன்னை தேடி ஒரு பொண்ணு வந்திருக்கு.
ஏண்டி வாயை வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்டியா? இப்ப யாரு வந்திருக்காங்கன்னு வேற தெரியலையே.
எனக்கு தெரிஞ்சு நித்யா கீர்த்திலாம் உங்க லிஸ்ட்ல உண்டு. இது யாரு புதுசா?
அது தெரியாம தான் நானும் முழிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்ப யார் வந்திருப்பா? ரதி நம்மளை தேடி வர வாய்ப்பே இல்ல. ஒருவேளை கார்த்திகாவா இருக்குமோ?
என்ன கேட்டதுக்கு பதிலே காணோம்.
அது அது வந்து குட்டிமா.
ஒன்னு ரெண்டுனா ஞாபகம் இருந்திருக்கும். அதான் உங்க லிஸ்ட பெருசா போட்டு வச்சிருக்கீங்களே, இப்ப யார் வந்திருக்காங்களோ? மச்சான் ஒண்ணு மட்டும் சொல்லிட்டேன், யாராவது திரும்பவும் ஏதாவது பிரச்சனை பண்ணாங்கன்னு வைங்க, லைஃப் லாங் நமக்கு எதுவும் கிடையாது.
பொண்ணை பக்கத்துல பொறுக்கிய பத்து விட்டுருக்காங்க.
ஏய் எதுவும் கிடையாதுன்னா அடியே, இன்னும் நம்ம வாழ்க்கைய ஸ்டார்ட் பண்ணவே இல்ல.
இதுக்கப்புறம் லைஃப் ஸ்டார்ட் பண்றதும் ஸ்டார்ட் பண்ணாததும் உங்க கையில தான் இருக்கு.
குட்டிமா, வரவங்க யாரா இருந்தாலும் சரி, என்னோட தங்கச்சி போதுமா?
முதல் ஆள் வரட்டும், அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கலாம்.
என்னடி மறுபடியும் முதல்ல இருந்தா?
சரி அதெல்லாம் இருக்கட்டும், இப்ப யார் உங்களை தேடி வந்திருப்பா? சும்மா கெஸ் பண்ணுங்களேன் பாப்போம்.
நம்ம பழைய சாப்டர்லாம் க்ளோஸ் பண்ணிட்டோம். இப்ப யார் வந்திருப்பா?
என்ன ரொம்ப திங்க் பண்றீங்க?
இல்லடி, என்னால கெஸ் பண்ண முடியல.
ஹாய் பெர்சி, ஹாய் ஆதி.
அட நம்ம திவி குட்டி.
என்னது குட்டியா?
இல்லடி சும்மா.
குட்டி நீங்க ரெண்டடி எட்டு வைக்கிறது கூட கால் இருக்காது. பெர்சி, உன் புருஷனை அப்புறம் கொஞ்சிக்கலாம், இங்க திரும்பு. என்னடி திடீர்னு வந்திருக்க? வர இருபதாம் தேதி எனக்கு என்கேஜ்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க, அதான் உங்க ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு போலான்னு வந்தேன். அதுக்கு என்னடி, நிச்சயமா வந்துடுறோம். அப்புறம் ஆதி, ரொம்ப thanks. எனக்கு இப்படி ஒரு நல்ல லைஃப் அமையுதுன்னா அதுக்கு நீ தான் காரணம். சத்தியா மட்டும் என் வாழ்க்கையிலிருந்து போகலைன்னா என் லைஃப் நல்லாவே இருந்திருக்காது. நீ மட்டும் எனக்கு உதவி செய்யலைன்னா சத்தியா மூலமா என் லைஃபே ஸ்பாயில் ஆயிருக்கும்.
ஏய் இப்ப எதுக்கு அதெல்லாம்? அதெல்லாம் பழைய கதை, அதெல்லாம் விடு.
இல்லை ஆதி, உங்ககிட்ட thanks சொல்லணும்னு தோணுச்சு, ரொம்ப thanks. சரி நான் வரேன். அப்புறம் ரெண்டு பேரும் மறக்காம என் நிச்சயத்துக்கு வந்துருங்க. நாங்க வராம எப்படி, நிச்சயமா வந்துருவோம். ஆதி உனக்கும் தான், ஏதாவது வேலை இருக்குன்னு வராம விட்டுறாத.
உன்னோட என்கேஜ்மெண்ட்டுக்கு நான் வராமையா?
தங்கச்சியோட நிச்சயத்துல அண்ணன் கலந்துக்காம இருப்பாரா? அதனால நீ கவலைப்படாம போ, நிச்சயமா நாங்க ரெண்டு பேரும் வந்துருவோம்.
சரிடி, நான் வரேன்.
ஏய், அவ முன்னாடி வேணும்னே என்ன அண்ணனை ரெஜிஸ்டர் பண்றியா?
என்ன? ஆமா, வந்தது என்ன சொன்னீங்க? திவி குட்டியா? குட்டியா உங்களை?
ஏய் வலிக்குதுடி, காதை விடு. ஏய்
இதுக்கப்புறம் குட்டி கிட்டின்னு யாரையாவது சொல்லி பாருங்க, காதை திருகி தன்னால கையில எடுத்துருவேன்.
ஏய் வலிக்குதுடி, விடுடி.
பொழைச்சு போங்க. இதுக்கப்புறம் எவளும் நமக்குள்ள வரக்கூடாது.
எவ்வளவு நமக்குள்ள வரக்கூடாதுன்னா நமக்குள்ள நடக்க வேண்டியது நடக்கணும்.
லூசு.
யாக நீ இருந்தால நானும் நீருக்கும் தூரம் வரை கரையாகிறேன். இரவாக நீயும் நிலவாக நானும் நீருக்கும் நேரம் வரை உயிர் வாழ்கிறேன்.
என்னடி வந்ததுல இருந்து நானும் பாத்துட்டே இருக்கேன், என்ன கண்ணெடுக்காம பாத்துட்டே இருக்கேன்.
அது ஒண்ணும் இல்ல டாக்டரே, இந்த குறுந்தாடி உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கு, அதான் சும்மா சைட் அடிச்சிட்டு இருக்கேன்.
வழக்கமா என் பொண்டாட்டியை நான் தான் சைட் அடிப்பேன். பாருடா, இன்னைக்கு என் பொண்டாட்டி என்ன சைட் அடிக்கிறா.
அதெல்லாம் அப்படிதான். அதுவும் எனக்காக நீங்க இவ்வளவு தூரம் ரிஸ்க் எடுத்து அவங்கள மாட்டி விட்டீங்கல்ல, அதுல இருந்து உங்க மேல எனக்கு லவ்ஸ் கொஞ்சம் அதிகமாயிருச்சு.
ம் பாருடா,
அப்புறம் உங்களுக்கு தெரியாம நான் ஒரு விஷயம் பண்ணிட்டேன்.
அதானே பார்த்தேன். இல்லனா மேடம் என்கிட்ட இப்படி பல்ல பல்ல காட்டி பேச மாட்டீங்களே. என்ன விஷயம் பண்ண?
எல்லாம் நல்லதாங்க. நம்ம ரெண்டு பேரும் நாளைக்கு கொச்சின் போக போறோம்.
என்னது, ரெண்டு பேரும் மட்டுமா? அதிதி?
அட அவளும் தாங்க.
ஓ அப்போ ஓகே, அப்ப நான் சேஃப் தான்.
சேஃப் தானா? புரியல.
இல்ல சில சமயம் உன்னையும் அறியாம நீ என் மேல கோவப்படுவ, தனியா கூட்டிட்டு போய் என்ன கழுத்துக்கு போட்டு கொண்டுட்டினா, அதான் என் பொண்ணு வந்தானா எனக்கு கொஞ்சம் சேஃப்டியா இருக்கும்ல.
யோ, உங்ககிட்ட எல்லாம் கொஞ்சம் பாசமா பேசுற மாதிரி என்ன சொல்லணும்? மூஞ்சியும் முகரையும் ஆள பராள.
இது இதுதான் என் நித்யா. இப்படி எப்பவும் சண்டை போட்டுட்டே இரு. திடீர்னு நீ வித்தியாசமா பல்ல காட்டி பேசினதும் எனக்கே வேற யாரோ வீட்டுக்குள்ள வந்த மாதிரி ஃபீல் ஆகுது.
வேற யாரோ வீட்டுக்குள்ளையா? ஆமா, நீ அப்படி எத்தனை வீட்டுக்குள்ள போன?
ஏ லூசு, ஒரு பேச்சுக்கு சொன்னேன்.
அதானே பார்த்தேன், ஹாஸ்பிட்டல் போறேன்னு போய் சொல்லி சொல்லி வேற எங்கேயாவது போயிட்டு வரியான்னு பயந்து போயிட்டேன்.
அடியே, இந்த ஜென்மத்துல எனக்கு நீதான், உனக்கு நான் தான். இதை அந்த ஆண்டவனால கூட மாத்த முடியாது.
ம், அது என்னமோ கரெக்ட் தான். உன் மூஞ்சியெல்லாம் என்ன விட்ட வேற யார் பாப்பா?
மேடம் ரொம்ப டேமேஜ் பண்ணாதீங்க. நான்லாம் காலேஜ் படிக்கும் போது எத்தனை ஃபிகர்ஸ் என் பின்னாடி சுத்துனாங்க தெரியுமா?
எது எது உன் மூஞ்சிக்கு இந்த சோடா புட்டி கண்ணாடியை பார்த்தே எவளும் பின்னாடி வந்திருக்க மாட்டா. ஆமா, நான் தெரியாம தான் கேக்குறேன், ராத்திரி கூட இந்த கண்ணாடி அவசியமா?
<laughs> ஏண்டி நல்லா இல்லையா?
கேவலமா இருக்கு, ஏதோ நாற்பத்தஞ்சு வயசு கிழவு மாதிரி இருக்கு.
அதெல்லாம் இருந்துட்டு போட்டும், கொஞ்சம் கண்ணை மூட.
எதுக்கு? அதெல்லாம் முடியாது.
ஏய் ப்ளீஸ் டி, கொஞ்சம் கண்ணை மூடு.
உன் கொலுசு மணி போல நான் சினுங்கி சினுங்கிய கிடக்க, என் வயசு பதநீரு நீ கலந்து கலந்து தேன் குடிக்க, நீ அள்ளி எனக்கு நான் கிள்ளி கொடுக்க, அடி மொத்தத்துல தூக்கங்கட்டு கண்ணுச்சவ.
ஓ ஏங்க? அட என்னங்க திடீர்னு கொலுசெல்லாம்?
உன் காலில் கொலுசு இல்லாததை பார்த்தேன், அதான் வாங்கி கொடுக்கணும்னு தோணுச்சு.
ஏங்க அது கொஞ்சம் பழசாயிடுச்சுன்னு கழட்டி வச்சிருக்கேன், அதுக்காக புதுசு வாங்கிட்டு வந்துட்டீங்களா? அதே பாலிஷ் போட்டு நான் மறுபடியும் யூஸ் பண்ணிப்பேன்ல.
அதனால என்ன, என் பொண்டாட்டிக்கு வாங்கி கொடுக்கணும்னு தோணுச்சு, வாங்கி கொடுத்துட்டேன். எப்படி பிடிச்சிருக்கா?
நெடுங்காலம் சிப்பிக்குள்ளே உருண்டு நிற்கும் முத்து போல் என் பெண்மை திறந்து நிற்கிறதே. திறக்காத சிப்பி என்னை திறந்து கொள்ள சொல்கிறதா? என் நெஞ்சம் மறண்டு நிற்கிறதே. நான் சிறு குழந்தை என்று நினைத்தேன், உன் வருகையினால் வயதறிந்தேன். என்னை மறுபடியும் சிறு பிள்ளையாய் செய்வாயா?
ஏய், உன்னை தாண்டி பிடிச்சிருக்கான்னு கேட்டேன்.
ரொம்ப அழகா இருக்கு. எனக்காக வாங்குனீங்க?
ஆ இல்ல, பக்கத்து வீட்டுல ஒரு சூப்பர் ஃபிகர் இருக்குல்ல, அதுக்காக வாங்கினேன்.
பக்கத்து வீட்ல சூப்பர் ஃபிகரா? அப்போ அந்த ஃபிகரை நீங்க எப்பவும் சைட் அடிச்சு தான் வரீங்க.
அடியே, பின்ன உனக்காக ஆசையா வாங்கிட்டு வந்திருக்கேன். நீ எனக்காகவா வாங்குனீங்கன்னு கேட்டீனா நான் என்ன சொல்லட்டும்?
அதுக்காக இப்படிதான் பேசணுமா உங்களை?
இப்படி நீ கோவப்படும் போது ரொம்ப,
என்ன அழகா இருக்குன்னு சொல்ல போறீங்க அதானே? இதுக்கெல்லாம் மயங்கறாள் நான் கிடையாது.
அதுதான் எனக்கு தெரியுமே. இப்படி நீ கோவப்படும் போது ரொம்ப கேவலமா இருக்க.
ஐயோ ஒண்ணு
ம், இப்ப சொல்லு என்ன?
ஆ ஒண்ணு இல்ல. சரி அதெல்லாம் விடுங்க. நான் உங்ககிட்ட ஒன்று சொன்னேன்ல, நான் உங்களுக்கு தெரியாம ஒரு விஷயம் பண்ணியிருக்கேன். ஏங்க என்னன்னு கேளுங்க.
ஏய், நான் கேக்காட்டி நீ சொல்லதான் போற, சொல்லு.
நம்ம ரெண்டு பேரும்
நம்ம ரெண்டு பேரும்
ஒன்னா சேர்ந்து கொச்சின் போலான்னு சொன்னனே.
ஏய் கொலையாதடி.
நாளைக்கு நம்ம ஃபேமிலியா கொச்சின் போறோம்.
அதுதான் ஏற்கனவே சொல்லிட்டியே. ஆனா சடனா என்ன பிளான்?
நம்ம ரெண்டு பேரோட உறவு ஆரம்பிச்சதே அங்கதானே. அதான் மறுபடியும் ஒரு தடவை அங்க போகணும்னு தோணுது.
ம் பாருடா. ஆனா பொண்டாட்டி, இது என்கிட்ட கொஞ்சம் முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல. எனக்கு ஹாஸ்பிட்டல்ல கொஞ்சம் ஒர்க் இருக்கு. நாளைக்கு வேற ஒருத்தர் வர சொல்லியிருக்கேன். அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு.
நாளைக்கா? எப்போ?
மதியம் டுவெல் தேர்ட்டி. எப்படியும் முடியறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகிரும்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் நைட்டு தான் டிக்கெட் புக் பண்ணியிருக்கேன்.
என்னது டிக்கெட் புக் பண்ணிட்டியா? எதுல?
ஃப்ளைட்ல தான்.
அடி பாவி, அப்ப எல்லாத்தையும் கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் என்கிட்ட சொல்ற.
என்ன உங்ககிட்ட பர்மிஷன் கேட்டா ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி இல்லை இல்லைன்னு இழுப்பீங்க. அதான் நானே பிளான் போட்டு நானே டிக்கெட்லாம் போட்டு எல்லாம் பக்காவா ரெடி. நம்ம ரெண்டு பேரும் போனா மட்டும் போதும்.
ஓ அப்படி, சரி அதெல்லாம் இருக்கட்டும். என் பொண்ணு எங்க?
நீங்க வர வரைக்கும் அவ முழிச்சிட்டா இருப்பா. அவளும் அப்பவே தூங்கிட்டா.
நான் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் நீ இதே தான் சொல்ற. எனக்கு என்னமோ ஓ மேலதான் டவுட்டா இருக்கு. நான் வரதுக்கு முன்னாடியே நீ அவளை சீக்கிரம் தூங்க வைக்கிறேன்னு நினைக்கிறேன்.
ஆ எங்களுக்கு வேற வேலை இல்ல. ஆள பரவாயில்ல. நீங்க டியூட்டி முடிச்சுட்டு வர டைமுக்கு நான் மட்டும் தான் முடிச்சிட்டு இருக்க முடியும். மணியை பாருங்க, பன்னெண்டு.
அட ஆமால, எனக்கும் செமையா தூக்கம் வருது. சரி வா போய் தூங்கலாம்.
ஆமாமா, ரெண்டு நாள் நம்ம கொச்சின்ல தான் ஸ்டே பண்ண போறோம். அதனால இன்னைக்கே நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க.
ம் சடனா பிளான் போட்டுருக்க. பட் என்ன ஸ்பெஷல் தான் தெரியல, பாப்போம்.
எனக்காக நீங்க எவ்வளவு பண்ணிருக்கீங்க. உங்க பர்த்டேவை எப்படி சிறப்பா கொண்டாடுறோன்னு மட்டும் பாருங்க.
ஏங்க நேரமாச்சுல, வாங்க வந்து சாப்பிடுங்க.
எனக்கும் பசிக்க தான் செய்யுது. ஆனா மேடம் ரெடியா இருக்கீங்களான்னு தெரியலையே.
பசிக்குதா? நீங்க முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல. எல்லாமே ரெடியா தான் இருக்கு. சப்பாத்தி பன்னீர் கிரேவி ரெண்டும் ரெடியா தான் இருக்கு, வந்து சாப்பிடுங்க.
நான் பசிக்குதுன்னு சொன்னது உண்மைதான். ஆனா அந்த பசியை சொல்லல.
சீ அருண். ஏங்க போங்கங்க, உங்களுக்கு வேற வேலை இல்ல.
ஏய், இதை விட்டா எனக்கு வேற என்னடி வேலை? சரி, நான் பசிக்குதுன்னு சொல்லிட்டேன் மேடம்.
ஏங்க இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா இல்ல?
ஏய், இன்னும் நான் ஸ்டார்ட் பண்ணவே ஆரம்பிக்கல. பிரியா, உனக்கு ஓகே தானே?
ஏங்க இதெல்லாம் அப்புறம் வச்சுக்கலாமே.
ஏய், பசிக்கும் போது தானடி சாப்பிட முடியும்.
ஆ அதுக்கு இப்ப வா.
உனக்கு விருப்பம்னா இந்த மௌனத்தையே சம்மதமா எடுத்துக்கலாமா?
கண்ணிரண்டில் நூறு வெண்ணிலாக்கள் தோன்றும், ஆனாலும் அனல் பாயும். நாடி எங்கும் ஏதோ நாத வெள்ளம் ஓடும், ஆனாலும் என்ன தாகம். மை சிலிர்க்கும் வண்ணம் தீ வளர்த்ததென்ன, தூபம் போடும் நேரம் தூண்டிலிட்டதென்ன, என்னையே கேட்டு ஏங்கினேன் நான். என்னுள்ளே என்னுள்ளே பல மின்னல் ஏழும் நேரம், எங்கெங்கோ எங்கெங்கோ என் எண்ணம் போகும் தூரம்.
ஏங்க காலிங் பெல்.
அட சும்மா இருடி.
அத்தையும் லட்சுவும் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். கதவை போய் திறந்து விடுங்க.
ஏய், அதெல்லாம் யாரும் இல்ல, அப்புறம் திறந்துக்கலாம்.
அருண் விடுங்க, நீங்க இருக்கீங்களே. லேட் ஆச்சுன்னா அத்தை ஏதாவது தப்பா எடுத்துக்க போறாங்க.
அதெல்லாம் யாரும் தப்பா எடுத்துக்க மாட்டாங்க. நீங்க மெதுவா போனா போதும்.
ஏங்க அதான் முடிஞ்சல, விடுங்க.
இன்னும் கொஞ்ச நேரம்டி.
அருண், பிரியா வந்து கதவு திறங்கம்மா. ஆ இதோ வரேன். ஏங்க விடுங்க. ஏய் இருடி வரேன்.
டோர் ஓபன் பண்றதுக்கு முன்னாடி சாரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
சரி சரி, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க திரும்புங்க.
அடடி வாங்க பட்டு.
நானும் பாட்டியும் வர வழியில ஒரு பூனைக்குட்டி பார்த்தோமே, அழகா இருந்துச்சு. பாட்டிக்கிட்ட நான் கேட்டேனா, நான் உனக்கு வேற வாங்கி தரேன்னு சொன்னாங்க.
நீங்களே பூனைக்குட்டி மாதிரி தான் இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு பூனைக்குட்டியா?
எனக்கு வேணும்பா பூனைக்குட்டி, அழகா இருக்கும்ல.
என் லட்சம் கேட்டுட்டா இல்லைன்னு சொல்லுவேனா? வாங்கிடலாம். என்னம்மா ரெண்டு பேரும் ஈவினிங்கே போனீங்க, இவ்வளோ நேரம் ஆயிருச்சு.
கடையில ரொம்ப கூட்டம், இவ வேற கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்க்கணும்னு சொன்னானா, அதான் மெதுவா கதை பேசிட்டே வந்தோம்.
ஓ அப்படியா, சரிங்கம்மா. அப்புறம் பட்டு, நம்ம ரெண்டு பேரும் கண்ணாம்பூச்சி விளையாடலாமா?
ஏண்டா உனக்கு கண்ணாம்பூச்சி விளையாடுறதுன்னா ரொம்ப பிடிக்குமே.
பிடிக்கும் தான், ஆனா நீங்களும் அம்மாவும் போய் சேர்ந்து ஒளிஞ்சுக்குவீங்களா? என்னால கண்டே பிடிக்க முடியாது. நாம வேற ஏதாவது கேம் விளையாடலாமா?
என் ராக் ஸ்டார் என்ன ஆசைப்படுறாலோ அதே விளையாடிடலாம்.
நான் அப்போ நோட் எடுத்துட்டு வரேன்.
நோட்டா? எதுக்கு?
வந்து சொல்றேன், இருங்கப்பா. அருண், இவ இருக்கிறனால நம்ம வீட்ல நேரம் போகிறதே தெரிய மாட்டேங்குது.
ஆமாமா, நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் அவ விளையாடிட்டே இருப்பா.
குழந்தைங்க கொஞ்சம் வளர வரைக்கும் அப்படிதான் இருக்கும். சரிப்பா, நீங்க ரெண்டு பேரும் விளையாடுங்க, நான் போய் பிரியாக்கு ஹெல்ப் பண்றேன்.
அம்மா ஒரு நிமிஷம்.
ம், என்னப்பா?
யுவன் விஷயத்துல சித்தி சித்தப்பா தான் ஏதோ பண்ணிருப்பாங்கன்னு தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அருண், உங்க அப்பா விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் என்கிட்ட பெருசா பணம் இல்ல. அந்த ஒரு காரணத்துக்காக நம்மளே அவ ஒதுக்கி வச்சவ. பணம் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் அவளுக்கு தேவைப்பட்டேன். அதுக்கப்புறம் நம்மளையே அவ வாழ்க்கையில இருந்து தூக்கி போட்டுட்டா.
அப்ப யுவனும் பணக்காரன் இல்லைங்கிறனாலதான் சித்தி தான் இதை பண்ணிருப்பாங்களோமா?
இருக்கலாம்டா, அவ பண்ணிருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அட, ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டீங்களா? இவ எதுக்குடா இப்படி மூஞ்சி தூக்கி வச்சு நிக்கிறா?
அது ஒண்ணும் இல்லம்மா, என்கிட்ட அடி வாங்கி ரொம்ப நாள் ஆச்சுல, அதான்.
ரெண்டு பேரும் இருக்கீங்களே, வளர்ந்துட்டீங்க தான் பேரு. ஆனா இன்னும் சின்ன பசங்க மாதிரி அடிச்சுக்கோங்க. அம்மா, நான் ஒன்னும் சும்மா சண்டை போடல, எல்லாம் அண்ணன் தான். என் ஃப்ரெண்டு கொடுத்தாலேன்னு நான் ஒரு சாக்லேட் வாங்கி வச்சிருந்தேன். அதை இந்த எரும மாட்டு பையன் முழுசா எடுத்து தின்னுட்டான். ஏண்டா நீ எதுக்குடா அவ சாக்லேட் எடுத்து தின்ன?
அம்மா எனக்கு என்ன தெரியும், நான் அப்பா வாங்கி வச்சதான் நினைச்சேன். ஏய் இப்போ உனக்கு என்ன, நாளைக்கு வரும்போது நான் சாக்லேட் வாங்கி தரேன், போதுமா?
ஆ, அதெல்லாம் எனக்கு ஒண்ணும் வேண்டாம். என் ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்த அதே சாக்லேட் தான் வேணும். யார்த்தி அவன் தான் வேற சாக்லேட் வாங்கி தரேன்னு சொல்றான்ல, அதே சாக்லேட் தான் வேணும்னு நிக்கிறேன். ஏம்மா, என் ஃப்ரெண்ட் அது எனக்கு பாசமா கொடுத்தது. யார் வாங்கி கொடுத்தா என்ன? சாக்லேட் சாக்லேட் தானே. அண்ணன் வாங்கி கொடுக்கறத வாங்கி சாப்பிட்டுட்டு வேலையை பாரு. எப்ப பார்த்தாலும் உன் பையனுக்கே சப்போர்ட் பண்ணு.
<laughs> ஏ லூசு, தெரியாம எடுத்து சாப்பிட்டுட்டேன். இப்ப என்ன, உனக்கு டெய்ரி மில்க் தானே வேணும், நான் வாங்கி தரவா?
அதெல்லாம் எனக்கு ஒண்ணும் வேணாம். அம்மா, அந்த கவராவது வச்சிருக்கியா இல்ல அதையும் தூர போட்டுட்டியா?
ஏண்டி அது வெறும் குப்பை, நான் என்ன பேங்க்லயே போட்டு வைக்க முடியும்? குப்பை தொட்டியில எப்பவோ போட்டுட்டேன்.
பாரும்மா இவனை குப்பை தொட்டில போட்டுட்டானா. அந்த கவரை நான் புக்குக்குள்ள எவ்வளவு நாள் பத்திரமா வச்சிருப்பேன் தெரியுமா? ஆமா, சாக்லேட் கவரை பத்திரமா வச்சுக்கிற அளவுக்கு அப்படியா இருடி உனக்கு ஃப்ரெண்டு? அது அது வந்துமா. ஏய், என்ன மென்னு முழுங்குற? சொல்லு, சாக்லேட் கவரை புக்குக்குள்ள பத்திரமா வச்சுக்கிற அளவுக்கு அப்படியா உனக்கு ஃப்ரெண்டு?
அதானே, சாக்லேட் கவரை பத்திரப்படுத்துற அளவுக்கு அப்படி யார் உனக்கு ஃப்ரெண்டு?
என்ன மாத்தி மாத்தி என்னைய கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க? என்ன சந்தேகப்படுறீங்களா? சந்தேகம்லாம் இல்லடி, கன்ஃபார்ம். அம்மா, என்ன சந்தேகப்படுறியா? அம்மா, நீ சுமந்த பிள்ளை.
ஏய் கில்லி படம்லாம் நாங்க பத்து வாட்டி பார்த்தாச்சு.
எந்த பக்கம் போட்டாலும் கேட் போடுறானே, எல்லாம் அந்த சாக்லேட்டால வந்தது. பேசாம வாய் மூடிட்டு இருந்திருக்கலாம். அட என்னன்னு நீயுமா பாசமலரே.
அதெல்லாம் இருக்கட்டும், சாக்லேட் யார் வாங்கி கொடுத்தா?
அண்ணே, நான் தான் சொன்னல, என் ஃப்ரெண்டு.
அதான்டி உன் ஃப்ரெண்டுக்கு பேர் எதுவும் இல்லையா என்ன?
அதே எதுக்கு நீ கேக்குற? என் ஃப்ரெண்டுக்கு ரூட் போட பாக்குற அப்படிதானே?
எனக்கு புரிஞ்சு போச்சு, மகாக்கா சொன்னது அவ்வளோ உண்மைதான். நீ தான் வேணும்னே பிளான் போட்டு அந்த அக்காவை கழட்டி விட்டுருக்க. எதுக்கு இப்படி அடுத்த பொண்ணு உஷார் பண்றதுக்காக தானே? அதுக்காக தானே என் ஃப்ரெண்ட் பேரை கேட்டுட்டே இருக்க.
இப்ப எதுக்கு இவன் நம்ம பக்கம் திரும்புறா?
ஏய் லூசு மாதிரி ஏதாவது உளறிட்டு இருக்க. தம்பி, அந்த பொண்ணு மாடியில் தான் நிக்குது. அண்ணே, அப்படியே பார்த்து கரெக்ட் பண்ணிடலாம்னு நினைக்காத. நான் கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லு. என் அறிவு கெட்டவளே, ஏற்கனவே பிரச்சனை வெடிச்சுக்கிட்டு இருக்கு, இவ வேற எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துறா. ம், என்ன மட்டும் மாறி மாறி கேள்வி கேட்டீங்கல்ல, இப்ப மட்டும் அவன் என் ஃப்ரெண்டு பேர் என்னன்னு நோண்டி நோண்டி கேக்குறான். அப்போ அதுக்கு இதானே காரணம்? எம்மா தாயி, கொஞ்ச நேரம் வாயை வச்சுட்டு சும்மா இரு. இருக்கிற பிரச்சனையை பெருசாக்கிட்டு போயிடாத. உன் பையனுக்கு நான் ஒரு நியாயம், எனக்கு நான் ஒரு நியாயம். நீ அப்பா ரெண்டு பேரும் என்னமோ பண்ணுங்க. உங்ககிட்ட பேசினா எனக்கு தான் தலை வலிக்குது. நான் வரேன்.
ஆமா, சமாளிச்சதெல்லாம் இருக்கட்டும், அந்த ஃப்ரெண்ட் யாரு?
எனக்கு ஃப்ரெண்ட்ஸ்னா ஒரே ஒருத்தி தானே இருக்கா, அவதான்.
நீ தடுமாறதுலயே தெரியுது. இங்க பாரு, ஏற்கனவே அம்மா அப்பா ஏன் பிரச்சனையில ரொம்ப நொந்து போயிருக்காங்க. ஏதாவது நீயும் ஆரம்பிச்சிடாத.
சரி சரி, அதெல்லாம் எதுவும் பிரச்சனை வராது. அப்புறம் அங்க பாரு, மகாக்கா நம்மளை இங்கேயே பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க மாடிக்கு வந்ததுல இருந்து நானும் கவனிச்சுட்டு தான் இருக்கேன். நம்மளை பார்த்து சிரிச்சுட்டு தான் இருந்தாங்க. நம்ம குடும்பத்துக்குள்ள அவங்க வர்றதுக்கு ரொம்ப ஆசைப்படுறாங்க.
ஆனா அவதான் என்ன முட்டாள்தனமா நம்பாம இருக்காளே. இந்த பிரச்சனை யார் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா கூடிய சீக்கிரம் கண்டுபிடிக்கணும். அந்த பவுடர் அவங்க அம்மா அவளுக்கு கொடுக்க சொல்லிட்டு இருக்காங்க. அது என்னன்னு முதல்ல கண்டுபிடிக்கணும். லேப்ல கொடுத்துருக்கேன். அதோட ரிசல்ட் வந்தா அவங்க தான் இதை பண்ணாங்களான்னு தெரிஞ்சிரும்.
கரெக்டுண்ணே. ஆனா மகாக்கா தான் ரொம்ப பாவம். இந்த குழப்பத்துல அவங்க தான் ரொம்ப காயப்படுறாங்க.
இரு, இப்பவே காயத்துக்கு மருந்து போடலாம்.
ம், பாரா.
ஹாய் செல்லம், I love யூடா.
அட என்னண்ணே, கில்லி பட விஜய் மாதிரி பண்ணுவேன்னு பார்த்தா பிரகாஷ் ராஜ் மாதிரி கத்திட்டு இருக்க.
இவகிட்ட சும்மா மானே தேனே பொன்மானேன்னு கெஞ்சிட்டு இருந்தேன்னு வையேன், கொஞ்சம் கூட வலிக்கு வரமாட்டா. அதான் இப்படி இறங்கிட்டேன்.
ம், பாரா, கொஞ்ச நாள் மிஞ்சுவாங்க, மிஞ்சினா கொஞ்சுவாங்க, அப்படிதானே?
கரெக்ட். நீ கீழே போ, நான் என் செல்லத்தை கொஞ்சம் கவனிச்சுட்டு வந்துடுறேன்.
ரைட் ரைட், நடத்து நடத்து.
என்னடா செல்லம், அத்தானுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்க போல. வெயிட் பண்ண வந்துடுறேன்.
ஹலோ, செல்லம் வெள்ளம்னு ஏதாவது சொல்லிட்டு இருந்தீங்க அப்புறம் வாயில பல்லு இருக்காது. மொத்த பல்லையும் தட்டி கையில கொடுத்துருவேன்.
அடியே இருடி, வந்து கவனிச்சுக்கிறேன்.